From our archives, the Billy Graham Classics.
அக்காலத்தில் மட்டுமல்ல, இக்காலத்திலும் சோம்பல் மக்களை சொகுசாக தொட்டிலாட்டிக் கொல்லும் ஒரு கொடிய பாவமாகும். சோம்பல் மனிதனை கொல்லும் ஒரு கொடிய பாவம் என்று சத்திய வேதாகமம் வெகு திட்டவட்டமாக அறைகூவியுள்ளது. சோம்பேறியின் கைகள் வேலை செய்ய சம்மதியாததினால் அவன் ஆசை அவனை கொல்லும். நீதிமொழிகள் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். சோம்பல் தூங்கி விழ பண்ணும், அசதியானவன் பட்டினியாயிருப்பான். நீதிமொழிகள் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். பொல்லாதவனும் சோம்பலுமான பிரயோஜனமற்றவனுமான இந்த ஊழியக்காரனை புறம்பான இருளிலே தள்ளி போடுங்கள், அங்கே அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கும். மத்தேயு இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஆறுலேருந்து முப்பது வரை. ஆதலால் தூங்குகிற நீ விழித்து மரித்தோரை விட்டு எழுந்திரு, அப்பொழுது கிறிஸ்து உன்னை பிரகாசிப்பிப்பார் என்று சொல்லியிருக்கிறார். எபேசியர் ஐந்து பதினான்கு. நீங்கள் அசதியாயிராமல் வாக்குத்தத்தமான ஆசீர்வாதங்களை விசுவாசத்தினாலும் நீடிய பொறுமையினாலும் சுதந்தரித்துக் கொள்ளுகிறவர்களை பின்பற்றுகிறவர்களாயிருங்கள். எபிரேயர் ஆறாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். பரிசுத்த வேதாகமம் நமது சரீர சோம்பலையும் ஆத்தும சோம்பலையும் ஆவிக்குரிய சோம்பலையும் கண்டித்து உணர்த்தியுள்ளது. ஆவிக்குரிய சோம்பல் நம்மை அழிவுக்குட்படுத்தும். ஆகையால் தான் நாம் அசதியாயிராமல் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஆவியிலே அனல் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்று சத்திய வேதாகமம் பறைசாற்றியுள்ளது. ஆவியிலே அசதியாயிருப்பது ஆண்டவருக்கு விரோதமான பாவம் மட்டுமல்ல, நமக்கும் விரோதமான பாவமாகும். நாம் சோம்பலுற்று காலா காலங்களில் செய்ய வேண்டியவற்றை செய்யாமல் விட்டுவிடும் பொழுது நமது வளர்ச்சி குன்றிவிடும், நமது முன்னேற்றம் பாதிக்கப்படும், நமது வாழ்வு கெட்டுவிடும், அழிவு ஏற்பட்டுவிடும். அந்தந்த காலத்தில் சொல்ல வேண்டியதை சொல்லி, சிந்திக்க வேண்டியதை சிந்தித்து, செயலாற்ற வேண்டியதை செயலாற்றி வந்தால் நாம் வாழ்வில் முன்னேறுவோம், பிறரையும் வாழ செய்வோம். நாம் தக்க காலத்தில் தக்க விதமாய் நடந்திருந்தால் இச்சீரழிவு நேரிட்டிருக்காதே என்று எத்தனையோ வேளைகளில் நாம் நமது சோம்பலை குறித்து வருந்தி கண்ணீர் சிந்தியிருக்கிறோம். அணை கடந்த வெள்ளம் அழுதாலும் வராது, காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ள வேண்டும். உழுது பயிர் செய்ய வேண்டிய காலத்தில் உறங்கி கிடந்தால் அறுவடை காலத்தில் அழுது நிற்க நேரிடும். நன்று செய், அதனை இன்றே செய், நாளை நமது நாளல்ல. நாம் காலதாமதம் இன்றி உடனடியாக செய்ய வேண்டிய காரியங்கள் உண்டு. அதி முக்கியமாக நமது ஆத்தும இரட்சிப்பை பற்றி நாம் அதிக அக்கறை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். மறுமையில் மனம் திரும்புதல் இல்லை. நாம் இம்மையில் இருக்கும் பொழுதே மனம் திரும்பி கிறிஸ்துவுக்குள் புது சிருஷ்டிகளாகி விட வேண்டும்.
இயற்கையாக மாம்சத்தின் பிள்ளைகளாய் இருக்கும் நாம் இம்மையில் இருக்கும் பொழுதே தேவனுடைய பிள்ளைகளாகி விட வேண்டும். இயற்கையாக பாவிகளாக பிறந்துள்ள நாம் கிறிஸ்துவுக்குள் மறுபடியும் பிறந்து கிறிஸ்துவின் இரத்த புண்ணியத்தால் பாவ மன்னிப்பு பெற்று இரட்சிப்பின் நிச்சயம் உள்ளவர்களாகிவிட வேண்டும். இம்மையில் இருக்கும் பொழுதே தேவனுடைய ராஜ்யத்தின் பிள்ளைகளாகிவிட வேண்டும். இவ்வுலகில் இருக்கும் பொழுதே கிறிஸ்துவை நமது சொந்த இரட்சகராக, நமது சொந்த தெய்வமாக ஏற்றுக்கொள்ளாவிட்டால் நாம் மறு உலகில் செல்லும்போது இயேசு இரட்சகர் நம்மை மோட்ச ராஜ்யத்தில் ஏற்றுக்கொள்வார் என்பதை எப்படி எதிர்பார்க்கலாம்? நாம் இவ்வுலகில் இருக்கும் பொழுதே கிறிஸ்துவோடு வாழாவிட்டால் நாம் மறு உலகில் பிரவேசித்த பிறகு கிறிஸ்துவோடு வாழ்வோம் என்று எப்படி நம்பிக்கை கொண்டிருக்கலாம்? எனவே இம்மையில் இருக்கும் பொழுதே இயேசு கிறிஸ்துவை நமது சொந்த தெய்வமாகவும் இரட்சகராகவும் ஏற்றுக்கொள்வது மகா முக்கியமான காரியமாகும். இதை செய்வதற்கு சோம்பல் பட்டு அசதியுற்று காலதாமதம் செய்வது ஆபத்தாக முடியும். இந்த ஆபத்து இவ்வுலகத்தோடு நில்லாமல் மறு உலகத்துக்கும் தொடர்ந்து வந்து நித்திய கால ஆபத்தாக வந்து முடியும். ஆகவே இவ்வளவு பெரிதான இரட்சிப்பை குறித்து கவலையற்றிருப்போமானால் வரும் தண்டனைக்கு எப்படி தப்பித்துக் கொள்வோம்? இன்றே இரட்சணிய நாள். சோம்பல் படாது இன்றே இரட்சிப்பை பெற்றுக்கொள்வோமாக. அசதியுறாமல் உடனே இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொள்வோமாக. அதில் காலதாமதம் செய்வது அஜாக்கிரதையாயிருந்தால் நித்திய காலமாக நித்திய நரக வேதனையை அடைய வேண்டியதாய் இருக்கும். எனவே சோம்பல் நம்மை எரி நரகத்திற்குள் தள்ளிவிடும். போரில் ஏற்படும் தோல்விகளுக்கும் வாழ்வில் ஏற்படும் தோல்விகளுக்கும் ஒரு காரணம் சோம்பல். ஆவிக்குரிய போராட்டத்தில் தோல்வி ஏற்படுவதற்கும் ஆவிக்குரிய விபத்து உண்டாவதற்கும் ஒரு காரணம் சோம்பலாகும். ஆதலால் தூங்குகிற நீ விழித்து மரித்தோரை விட்டு எழுந்திரு, அப்பொழுது கிறிஸ்து உன்னை பிரகாசிப்பிப்பார் என்று சொல்லியிருக்கிறார். சோம்பல் சரீர சுகத்தை கெடுக்கும், ஆத்தும சுகத்தை அழிக்கும். அஜாக்கிரதையால் அழிவுற்ற மக்கள் அநேகம் பேர். நாம் இவ்வுலகில் இருக்கும் பொழுது ஆவிக்குரிய காரியங்களில் செய்ய வேண்டியவைகளை செய்யாமல் நிர்விசாரமாயிருந்தால் நாம் மறுமையில் நரகம் செல்வது நிச்சயம். ஆணவம், கோபம், பொறாமை, வேசித்தனம், காம விகாரம், கொலைபாதகம், சூனியம், விக்கிரக ஆராதனை, பொய், அவிசுவாசம் போன்ற பாவத்துக்குட்பட்டவர்கள் நித்திய நரக அக்கினியிலே பங்கு பெறுவது போல் இரட்சிப்பை குறித்து நிர்விசாரிகளாயிருப்பவர்களும் நித்திய நரக அக்கினியிலே பங்கு பெறுவது திண்ணம். ஆண்டவர் இந்த உண்மையை ஓர் உவமை வாயிலாக நமக்கு நன்கு விளக்கி காட்டியிருக்கிறார். தாலந்து உவமையில் ஒரு தாலந்தை வாங்கினவன் வந்து, ஆண்டவனே, நீர் விதைக்காத இடத்தில் அறுக்கிறவரும் தெளிக்காத இடத்தில் சேர்க்கிறவருமான கடினமுள்ள மனுஷன் என்று அறிவேன். ஆகையால் நான் பயந்து போய் உமது தாலந்தை நிலத்தில் புதைத்து வைத்தேன். இதோ உம்முடையதை வாங்கிக் கொள்ளும் என்றான். அவனுடைய எஜமான் பிரதியுத்தரமாக, பொல்லாதவனும் சோம்பலுமான ஊழியக்காரனே, நான் விதைக்காத இடத்தில் அறுக்கிறவர் என்றும் தெளிக்காத இடத்தில் சேர்க்கிறவர் என்றும் அறிந்திருந்தாயே. அப்படியானால் நீ என் பணத்தை காசுக்காரர் வசத்தில் போட்டு வைக்க வேண்டியதாயிருந்தது. அப்பொழுது நான் வந்து என்னுடையதை வட்டியோடே வாங்கிக் கொள்வேனே என்று சொல்லி அவனிடத்தில் இருக்கிற தாலந்தை எடுத்து பத்து தாலந்துள்ளவனுக்கு கொடுங்கள். உள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும், பரிபூரணமும் அடைவான். இல்லாதவனிடத்திலிருந்து உள்ளதும் எடுத்துக்கொள்ளப்படும்.
பிரயோஜனமற்ற ஊழியக்காரனாகிய இவனை புறம்பே இருளிலே தள்ளி போடுங்கள், அங்கே அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கும் என்று மத்தேயு இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி நான்கிலிருந்து முப்பது வரை. இந்த உவமையில் ஒரு தாலந்தை வாங்கினவன் இருளிலே தள்ளப்பட்டதற்கு காரணம் கொலைபாதகன் அல்ல, விபச்சாரமும் அல்ல, சோம்பலாகும். அவன் செய்ய வேண்டியதை செய்யாமல் சோம்பல் உள்ளவனாய் காலத்தை வீணாக கடத்தின காரணத்தால் அவன் ஆக்கினை அடைந்தான். புத்தி இல்லாத ஐந்து கன்னிகைகள் கல்யாண வீட்டிற்குள் பிரவேசிக்க முடியாது போய்விட்டதற்கு காரணம் வேசித்தனமல்ல, பொய்யும் அல்ல, களவும் அல்ல, சோம்பலே ஆகும். அவர்கள் தீவட்டிகளோடு எண்ணெயும் கூட கொண்டு போவாததற்கு சோம்பல் பட்டு விட்டார்கள். எண்ணெயையும் வாங்கி வைத்திருப்பார்களானால் அவர்களும் தாராளமாய் கல்யாண வீட்டிற்குள் பிரவேசித்து களிப்படைந்திருப்பார்கள். ஆனால் அவர்களுடைய அஜாக்கிரதையின் காரணமாக பிந்தி வந்து ஆண்டவரே ஆண்டவரே எங்களுக்கு திறக்க வேண்டும் என்று கேட்டபொழுது ஆண்டவர் உங்களை அறியேன் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். அசதி அல்லது சோம்பல் ஆக்கத்தை அழித்துவிடும், தோல்வியை புகுத்திவிடும், நஷ்டத்தை திணித்துவிடும். சோம்பல் புகுந்த இடத்தில் அழிவும் புகுந்துவிடும். படிக்க வேண்டிய காலத்தில் சோம்பலுற்று படிக்காமல் நிர்விசாரமாயிருக்கிற மாணவர் பரீட்சையில் எப்படி வெற்றி பெற இயலும்? தொழிற்சாலைகளிலோ கல்வி சாலைகளிலோ எந்த அலுவலகங்களிலோ அசதி ஆட்சி புரிந்தால் அவை வீழ்ச்சியுறுவதற்கு அதிக நிச்சயம். சோம்பேறிகளால் குட்டி சுவராய் போன வீடுகள் ஏராளம், நாசமாய் போன நாடுகள் ஏராளம், கெட்டழிந்த குடும்பங்கள் ஏராளம், உடைந்து போன உள்ளங்கள் ஏராளம், இடிந்து போன இதயங்கள் ஏராளம். இவ்வுலகத்தில் இருக்கும் பொழுது நாம் செய்த பாவங்களுக்காக மாத்திரமல்ல, நாம் செய்யாமல் விட்டுவிட்ட நன்மைகளுக்காகவும் நாம் மறுமையில் நியாயந்தீர்க்கப்பட்டு ஆக்கினை அடைவோம். ஒருவன் நன்மை செய்ய அறிந்திருந்தும் அதை செய்யாமற் போனால் அது அவனுக்கு பாவமாயிருக்கும். யாக்கோபு நான்காம் அதிகாரம் பதினேழாம் வசனம். துயருற்ற மனிதனுக்கு நாம் சொல்லாமல் விட்ட ஆறுதலுக்காகவும், பாவத்தில் வாழ்கிறவனுக்கு எச்சரிப்புக்காகவும், அறியாத மக்களுக்காக நாம் இயேசு கிறிஸ்துவை பற்றி அறிவிக்காத அஜாக்கிரதையாகவும், சோம்பல் காரணத்தால் வியாதியாயிருந்தவனை போய் பார்த்து உதவி செய்யாத குற்றத்திற்காகவும், பசியும் பட்டினியுமாய் இருக்கிறவர்களையும் கண்ணீரும் கம்பளையுமாய் இருக்கிறவர்களையும் போய் பார்த்து உதவி செய்யாத நிர்விசாரத்திற்காகவும் நாம் கடைசி நாளில் நியாயந்தீர்க்கப்பட்டு நித்திய நரகாக்கினை பெறுவோம். செய்ய வேண்டிய நன்மைகளை யார் யார் அக்கறையோடு செய்யாது விட்டார்களோ அவர்களை பார்த்து நியாயத்தீர்ப்ப நாளில் ஆண்டவர், மிகவும் சிறியவர்களாகிய இவர்களில் ஒருவனுக்கு நீங்கள் எதை செய்யாதிருந்தீர்களோ அதை எனக்கே செய்யாதிருந்தீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்பார். அந்தபடி இவர்கள் நித்திய ஆக்கினியை அடைய போவார்கள் என்றார். மத்தேயு இருபத்தைந்தாம் அதிகாரம் நாற்பத்தைந்து நாற்பத்தாறாம் வசனங்கள். சோம்பல் காரணமாக எத்தனையோ பேர் ஆலயம் சென்று ஆண்டவரை ஆராதிப்பதில்லை. வாரம் முழுவதும் அலுவலகத்தில் ஓயாது ஒழியாது வேலை செய்து விட்டோம், இந்த ஞாயிற்றுக்கிழமையிலாவது கொஞ்சம் தூங்கிக் கொள்ளலாமே என்கிறார்கள். வாரம் முழுவதும் வயிற்றை போஷிப்பதற்கான அலுவலகம் சென்றவர்கள் இந்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாளாகிலும் ஆலயம் சென்று ஆத்துமாவை போஷிக்காவிட்டால் அவர்களுடைய ஆத்துமா அழிந்து போகுமே என்பதை பற்றி கவலையற்று அசதியாய் இருக்கிறார்கள். ஆண்டவர் தாம் மாம்சத்திலிருந்த நாட்களில் ஆலயத்திற்கு ஒழுங்காக சென்றார். அதுபோல் நாமும் ஆலயம் செல்வதற்கு சோம்பல் படாதிருப்போமாக. ஆலயம் செல்வதில் அசதியாயிருக்கிறவர்கள் தங்கள் ஆத்துமாக்களை பட்டினி போட்டு கொள்ளுகிறார்கள். அநேகர் சோம்பல் காரணமாக ஒழுங்காக ஜெபம் செய்கிறதில்லை. அதிகாலையில் எழுந்து ஜெபம் செய்வதில் அசதியாயிருக்கிறோம். தூக்க மயக்கம் நமது ஜெப வாழ்க்கையை சீர்குலைத்து விட்டது. ஆகையால் தான் ஆண்டவர் நீங்கள் விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள் என்று அறிவுரை சொல்லியுள்ளார். நாம் இடைவிடாமல் ஜெபித்து கிறிஸ்துவோடு எப்பொழுதும் உறவாடி ஐக்கியப்பட்டிருக்க வேண்டியவர்கள். கொடியானது செடியில் நிலைத்திருப்பது போல் நாம் கிறிஸ்துவில் நிலைத்திருக்க வேண்டும். இந்த அந்யோன்ய ஐக்கியம் கொள்வதற்கு அசதியுற்றால் அழிவு திண்ணம். ஆகையால் தான் பரிசுத்த பவுல் இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள் என்று பறைசாற்றியுள்ளார். ஜெப வாழ்க்கையில் நாம் தூங்கி விழுந்தால் நமது ஆவிக்குரிய வாழ்க்கையும் தூங்கி விழுந்து அழிவுக்குட்படும். எனவே நாம் தூக்க மயக்கத்தை ஒழித்துவிட்டு சோம்பலை உதறிவிட்டு விழித்திருந்து எப்பொழுதும் ஜெபிக்க வேண்டும். அதிகாலை ஜெபத்தை அசட்டை பண்ணுகிறவர்கள் அதிக அல்லல் உறுவார்கள். நமது ஒன்றுமில்லாமை அறிந்து ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் எழுந்து விசுவாச கரம் நீட்டி கிறிஸ்துவின் ஆவியானவரின் அருளையும் வல்லமையையும் நிரம்ப பெற்றுக்கொள்ள வேண்டும். இதில் நிர்விசாரம் கொண்டால் நாம் மாண்டு போவோம். இங்கிலாந்து அரசையை பார்ப்பதற்கு குறிப்பிட்ட நேரம் தவறாமல் சென்று விடுவோம். அமெரிக்க ஜனாதிபதியை பார்ப்பதற்கோ அல்லது இந்திய ஜனாதிபதியை பார்ப்பதற்கோ வென்றால் குறித்த நேரம் தவறாமல் முன் ஆயத்தத்தோடு கவனமாய் சரியான நேரத்திற்கு சென்று விடுவோம். ஆனால் ஆண்டவரை சந்திப்பதற்கோ நாம் குறிப்பிட்ட அதிகாலை நேரத்தில் எழும்பி ஜெபிப்பதற்கு சோம்பல் கொண்டு தூங்கிவிடுகிறோம். ஆண்டவரோடு ஜெபத்தில் அந்யோன்யமாவதற்கு அவ்வளவு அசதி, அவ்வளவு அஜாக்கிரதை, அவ்வளவு சோம்பல். கர்த்தரோடு பேசுவதற்கு சோம்பல் கொள்கிறது போல் கர்த்தர் நம்மோடு பேசுவதை கேட்பதற்கும் சோம்பல் கொள்கிறோம். கர்த்தருடைய வசனத்தை வாசிப்பதில் எவ்வளவு சோம்பல். தற்கால மக்கள் எதையெதையோ வாசிப்பதற்கு தயங்குவதில்லை. ஆனால் வேதம் வாசிப்பதற்கு தான் அவ்வளவு அசதி ஏற்பட்டு விடுகிறது. வேத வாசிப்பில் நமக்கு அக்கறை இல்லாவிட்டால் நமது ஆத்துமா பட்டினி கிடந்து செத்துவிடும். நீங்கள் வளரும்படி புதிதாக பிறந்த குழந்தைகளைப் போல திருவசனமாகிய களங்கமில்லாத ஞான பாலின் மேல் வாஞ்சையாயிருங்கள். அநேகர் கிறிஸ்துவ ஜீவியத்தில் வளர்ச்சியுறாதிருப்பதற்கு காரணம் அவர்கள் கர்த்தருடைய வசனத்தை ஒழுங்காய் வாசித்து தியானித்து உட்கொள்ளாதிருப்பதுதான். அவர்கள் கர்த்தருடைய வசனத்தை வாசியாம இருப்பதற்கு காரணம் சோம்பல்தான். கர்த்தருடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு. அவர்களுக்கு இடறல் இல்லை. அநேகம் ஆயிரம் பொன் வெள்ளியை பார்க்கிலும் கர்த்தர் விளம்பின வேதமே நமக்கு நலம். கர்த்தருடைய வேதம் தேனிலும் மதுரமானது, தெளித்தேனிலும் தித்திப்பானது. ஆகையால் கர்த்தருடைய வசனத்தை தியானிக்கும்படி குறித்த ஜாமங்களுக்கு முன்னே என் கண்கள் விழித்து கொள்ளும் என்று சங்கீதக்காரன் சொல்கிறார். அந்த கிறிஸ்துவ விசுவாசிகளின் அகத்திலும் முகத்திலும் அருள், அன்பு, ஆனந்தம் பொங்கி வழிகின்றனவே. ஆனால் அந்த கிறிஸ்தவன் பரிசுத்த கிறிஸ்துவ வெற்றி வாழ்க்கை நடத்துகிறானே, என் வாழ்விலோ எப்பொழுதும் தோல்வி, என் முகத்திலோ எப்பொழுதும் இருள். இதற்கு காரணம் யாதென்று அதிசயித்து கொண்டிருக்கும் நண்பரே, ரகசியம் சொல்கிறேன் கேளும். அவர்கள் சோம்பல் படாமல் தினமும் அதிகாலையில் எழுந்து வேதம் வாசித்து கிறிஸ்துவோடு ஐக்கியமாகி அந்த நாளுக்கு வேண்டிய சக்தியையும் ஆசீர்வாதங்களையும் பரிசுத்த வல்லமையையும் விசுவாச கரம் நீட்டி கிறிஸ்துவிடமிருந்து பெற்றுக்கொள்கிறார்கள். ஆகையால் அந்த விசுவாசிகளுடைய அகத்திலும் அருள் பொழிகிறது, அவர்கள் வாழ்வு வெற்றி சிறந்து மிளிர்கிறது. ஆனால் நீயோ அந்த நாளை துவங்கும் முன் அந்நாளுக்கு வேண்டிய ஆசீர்வாதங்களை ஆண்டவரிடமிருந்து பெற வேண்டிய அதிகாலை நேரத்தில் எழும்பி வேதம் வாசித்து ஜபம் செய்யாது சோம்பல் கொண்டு தூங்கி கிடக்கிறாய். சோம்பல் நீ பெற வேண்டிய ஆசீர்வாதத்தை பெறாதபடிக்கு தடுத்து நிறுத்திவிடுகிறது. உன் வாழ்க்கையில் எத்தனையோ நபரோடு நீ பழகியுள்ளாய். ஒவ்வொரு நாளும் எத்தனையோ பேர் உன்னோடு பழகுகிறார்கள். அவர்களில் எத்தனையோ பேர் கிறிஸ்துவை பற்றி சிறிதும் அறியாதவர்கள். அவர்கள் இயேசு கிறிஸ்துவை அறியாது நரகம் சென்றால் அதற்கு காரணம் உனது சோம்பல்தானே. நீ அவர்களுக்கு கிறிஸ்துவை பற்றி அறிவிக்க சோம்பல் கொண்ட காரணத்தால் அல்லவோ அவர்கள் நரகம் சென்றுள்ளார்கள். கிறிஸ்துவுக்கு சாட்சி பகிர்வதில்தான் உனக்கு எவ்வளவு சோம்பல், உனக்கு எவ்வளவு நிர்விசாரம். கிறிஸ்துவை பிறருக்கு கூறி அறிவிப்பதில் நாம் எவ்வளவு அக்கறை காட்ட வேண்டும். இதிலுமா சோம்பல்? நமது சோம்பல் நம்மையும் இன்னும் எத்தனையோ ஆத்துமாக்களையும் எரி நரகத்துக்குள் பிடித்து தள்ளிவிடுகிறதே. சுவிசேஷ திருப்பணியில் அயர்ந்து தூங்கிக் கொண்டிருக்கிற நாம் விழித்தெழுவோமாக. ஆத்தும ஆதாயம் செய்வதில் ஆர்வம் கொள்வோமாக. சுவிசேஷத்தை பிரசங்கியாதிருந்தால் எனக்கு ஐயோ என்று துடிப்பு கொண்டெழுவோமாக. அசதியாயிராமல் ஜாக்கிரதையாக இருங்கள். ஆவியிலே அனலாயிருங்கள். கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள். மனம் திரும்புவதற்கு சோம்பல், மன்னிப்பு பெறுவதற்கு சோம்பல், இரட்சிக்கப்படுவதற்கு சோம்பல், கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வதற்கு சோம்பல், பரிசுத்தம் அடைவதற்கு சோம்பல், ஜெபிப்பதற்கு சோம்பல், வேதம் வாசிப்பதற்கு சோம்பல், கிறிஸ்துவை தியானிப்பதற்கு சோம்பல், இடைவிடாமல் இயேசுவில் நிலைத்திருப்பதற்கு சோம்பல், சுவிசேஷ ஊழியத்தில் சோம்பல், சாட்சி பகர்வதில் சோம்பல், ஆத்தும ஆதாயம் செய்வதில் சோம்பல், ஓர் ஆறுதலான சொல் சொல்வதில் சோம்பல், ஒரு சிறு நன்மை செய்வதில் சோம்பல், ஒரு தம்ளர் தண்ணீர் கொடுப்பதற்கு சோம்பல், ஒரு பிடி அன்னம் கொடுப்பதற்கு சோம்பல், ஒரு கந்தை துணி கொடுப்பதற்கு சோம்பல், பிணியாளிகளையும் போய் பார்ப்பதற்கு சோம்பல், தங்களுக்கு அருமையானவர்களை இழக்க கொடுத்தவர்களுக்கு ஓர் ஆறுதல் மொழி சொல்வதற்கு சோம்பல், ஒரு மரியாதை சொல் சொல்வதற்கு சோம்பல், குளிப்பதற்கு சோம்பல், உடலை சுத்தமாக வைப்பதற்கு சோம்பல், ஒரு புன்னகை காட்டி ஒரு புண்பட்ட உள்ளத்தை தேற்றுவதற்கு சோம்பல், ஏழைகளையும் அனாதைகளையும் விதவைகளையும் திக்கற்றோர்களையும் ஆதரிப்பதற்கு சோம்பல், ஆலயம் செல்வதற்கு சோம்பல், தசமபாகம் கொடுப்பதற்கு சோம்பல், கிறிஸ்தவ புத்தகங்கள் படிப்பதற்கு சோம்பல், ஊர் ஊராய் தெரு தெருவாய் நடந்து சென்று சுவிசேஷத்தை கூறி அறிவிப்பதற்கு சோம்பல். நீங்கள் அசதியாயிராமல் வாக்குத்தத்தமான ஆசீர்வாதங்களை விசுவாசத்தினாலும் நீடிய பொறுமையினாலும் சுதந்தரித்துக் கொள்ளுகிறவர்களை பின்பற்றுகிறவர்களாயிருந்து உங்களுக்கு நம்பிக்கையின் பூரண நிச்சயம் உண்டாகும்படி நீங்கள் யாவரும் முடிவு பரியந்தம் அப்படியே ஜாக்கிரதையை காண்பிக்க வேண்டுமென்று ஆசையாயிருக்கிறோம். மார்ட்டின் லூதர் ஒரு பிரசங்கத்தில் பின்வருமாறு குறிப்பிட்டுள்ளார். சாத்தான் ஒரு மாநாடு கூட்டி தன்னுடைய தூதர்களையெல்லாம் அதற்கு வரவழைத்து அவர்கள் செய்து வரும் தொண்டுகளைப் பற்றி அறிக்கை சமர்ப்பிக்குமாறு ஆணையிட்டான். அப்பொழுது அம்மாநாட்டில் ஒரு பேய் எழுந்து நின்று, கிறிஸ்தவர்களில் சிலர் கூட்டமாக ஒரு வனாந்தரத்தை கடந்து கொண்டிருக்கும் பொழுது நான் காட்டு விலங்குகளை ஏவி அவர்களை கொன்றழிக்குமாறு தூண்டினேன். அவ்வாறே அக்கிறிஸ்தவர்களை அவ்வனவிலங்குகள் பீறிட்டு பட்சித்து போட்டன. அவர்களுடைய எலும்புகள் இப்பொழுது வனாந்தரத்தில் உலர்ந்து கொண்டிருக்கின்றன. அப்பொழுது சாத்தான் மாறுத்தரமாக, அவர்களுடைய சரீரம் செத்து எலும்புகள் உலர்ந்தால் நமக்கு யாது பயன்? அவர்களுடைய ஆத்துமாக்கள் எல்லாம் இரட்சிக்கப்பட்டு விட்டனவே என்றான். இன்னொரு பேய் எழுந்து நின்று கிறிஸ்தவர்கள் குழுமியிருந்த ஒரு கப்பல் மீது பலத்த காற்று அடிக்குமாறு செய்து அக்கப்பலை மூழ்க செய்தேன் என்றது. அப்பொழுது சாத்தான் அதற்கு விடையாக, அக்கிறிஸ்தவர்கள் கடலில் மூழ்கி செத்து போனதால் நமக்கு லாபம் என்ன? அவர்களுடைய ஆத்துமாக்கள் எல்லாம் இரட்சிக்கப்பட்டு விட்டனவே என்றான். மற்றொரு பேய் எழும்பி நின்று ஒரு மனிதனை ஆத்தும இரட்சிப்பை பற்றி கவலையற்று நிர்விசாரமாய் இருக்குமாறு பின்னர் மனந்திரும்பிக் கொள்ளலாம் என்றும் பத்து ஆண்டுகளாக சோம்பலோடு நிர்விசாரமாய் இருக்குமாறு செய்துவிட்டேன். இப்பொழுது அவன் நம்முடையவன் என்றது. அப்பொழுது சாத்தான் வெற்றி முரசு கொட்டி அப்பேயை பாராட்டி பெரிதும் அகமகிழ்ந்தான். நரகமும் பேய் கணங்களும் பூரித்து ஆரவாரம் செய்தன. சோம்பல் காரணமாக எண்ணிறந்த ஆத்துமாக்கள் நரகம் செல்கிறார்கள். நம்மை நரக அக்கினி கடலில் தள்ளும் சோம்பலை குறித்து நாம் மிக மிக ஜாக்கிரதையாய் இருக்க வேண்டும். வெளிப்பார்வைக்கு வெகு அற்பமாக தோன்றும் சோம்பல் நம்மையும் நம் சரீரத்தையும் ஆவியையும் ஆத்துமாவையும் அழித்துவிடும் கொடிய பயங்கர பாவமாகும். நாம் உடனே இன்றே மனந்திரும்பி இயேசு இரட்சகரை நம் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளாதபடி நம்மை தடுத்து நிற்பது சோம்பலே. இயேசு இரட்சகரை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் நாம் நரக ஆக்கினை அடைவது அதிக நிச்சயம். எனினும் உண்மை நன்கு தெரிந்திருந்தும் அநேகர் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து அவரை தங்கள் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளாததுக்கு காரணம் சோம்பலே, அசதியே, நிர்விசாரமே, பின்னால் பார்த்து கொள்ளலாம் என்ற காலதாமதமே, அசட்டையே ஆகும். இந்த சோம்பல் என்னும் பாவத்தை நாம் நினைத்து மனம் வருந்தி அதை ஆண்டவரிடம் அறிக்கையிடுவோமாக. இவ்வளவு பெரிதான இரட்சிப்பை குறித்து நாம் கவலையற்றிருப்போமானால் தண்டனைக்கு எப்படி தப்பித்துக் கொள்ளுவோம்? ஆமேன்.
Feast of Heaven YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். கமெண்ட் எழுத மறவாதீர்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். God bless you. Amen.